Welcome back guys, நான் உங்கள் சிவா, நீங்கள் பார்த்துருக்க Mighty hp. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது Pulsar N two fifty. இந்த வண்டி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொள்ளாச்சியில் ஒரு பெரிய ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. நம்ம சேனல் சொல்லி போகும்போது எல்லாத்துக்குமே ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஆஃபர் கொடுத்துருப்பேன். சேம் அதே இது இருக்குது. இதில் அப் டு டென் தௌசண்ட் வரைக்குமே பெனிஃபிட் இருக்குது. மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம சேனல் சொல்லி. ஒரு சினிமேட்டிக்கோட வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம் கைஸ். நம்ம ஃப்ரண்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது ஃபஸ்ட் இந்த டயர் தான். டயரை பொறுத்த வரைக்குமே வந்து one ten bar section better வந்து நம்ம கார்னரிங் பண்ணுறதுக்குலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து அது வீடியோவில் டெஸ்ட் பண்ணி பார்த்தால எந்த மாதிரி இருக்குன்றதை. தென் இதுக்கு உண்டான பிரேக்கிங் வந்து த்ரீ த்ரீ ஹண்ட்ரட் எம்எம் கொடுத்துருக்காங்க. டூ பிஸ்டன் கலிப்பரில் கொடுத்துருக்கு. அதுவுமே நல்லா இருக்குது. பிரேக்கிங் வைஸ் ஃப்ரண்ட்டை விட பேக் நல்லாவே இருக்குது. ஃப்ரண்ட் என்ன கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்படியே நம்ம வந்து ஹெட்லைட்டை பார்த்துட்டா இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே எல்இடியில் தான் கொடுத்துருக்காங்க. ப்ரொஜெக்டர் லைட்டு ஹெட்லைட் இருக்குது. தென் வந்து நீங்கள் டே டைம் டிஆர்எல் பார்க்கலாம், அதுவுமே எல்இடி. டேர்ன் இண்டிகேட்டர்ஸும் அதுவுமே வந்து எல்இடியில் தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து சைட் ப்ரொஃபைல் பார்த்துடலாம். சைட் ப்ரொஃபைல் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு அட்ராக்டிவாக தெரியும் இந்த டிசைன் தான் நீங்கள் பார்க்கலாம். நல்லா அட்ராக்டிவாக இருக்குது அந்த ரெட் கலர். தென் இன்னொரு விஷயம் ஹைலைட்டாக சொல்லணும்னா இது வந்து மெட்டல் டேங்குங்க. ஃபோர்டீன் லிட்டர்ஸ் ஆஃப் டேங்க் இருக்குது. இதில் வந்து ரிசர்வ் பொறுத்த வரைக்குமே வந்து உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் சொல்லுவாங்க. எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் லிட்டர் மெயின்டைன் பண்ணிக்கிறது அட்வைசபிள். நல்லா இருக்குங்க. நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். மைலேஜும் நல்லா கிடைக்கும். எப்போவுமே கம்மியாக வச்சு மெயின்டைன் பண்ணாதீங்க. ஈஸியாக ஃபியூல் இன்ஜெக்டருக்கு வந்து போயிடும். உள்ள மோட்டர் போச்சுன்னா பெரிய செலவு வைக்கும். தென் அப்படியே வந்து நம்ம இன்ஜினை பார்த்துட்டா இன்ஜின் வந்து டூ ஃபார்ட்டி நைன் சிசி இருக்குது. பவர் ப்ரொடியூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் பவரும் twenty one point five N M of டார்க்கும் இருக்குது. நல்லா இருக்குங்க. அதாவது அந்த த்ரீ தௌசண்ட் ஆர்பிஎம் போது ஒரு நல்ல ஒரு புல் தெரியுது. நம்ம எப்படி ஒரு சர்டைன் ஆர்பிஎம் தொடும் போது அப்படியே ஒரு வீலிங் ஆன மாதிரி இருக்கும்ல, அந்த பவர் வந்து அந்த டூ டு ஃபோர் தௌசண்ட் அந்த அதில் வந்து ஃபீல் ஆகுது. அதுக்கு மேலே பயப்படுத்துகிற அளவுக்குலாம் பவர் இல்லை. கிராஜுவலாக அதே மாதிரி தான் போகுது. ஓவராக புல்லிங் தள்ளி ஃபியர் கொடுக்குற அளவுக்கு இல்லை. பட் கொஞ்சம் ஸ்போர்ட்டியரான டிசைன் தான் அது. இப்போ நீங்கள் கிளியராக ஒன்று நோட் பண்ணலாம். நீங்கள் மற்ற வண்டியில் பார்க்குறது கொஞ்சம் ரேராக இருக்கும். இப்போ கேடிஎம் சைட்லாம் போயிட்டீங்கன்னா இந்த விஷயம் இருக்காது மோஸ்ட்லி. என்னன்னு கேட்குறீங்களா? இந்த சென்டர் ஸ்டாண்ட் வந்து இதில் மோஸ்ட்லி எல்லா பைக்லையும் தூக்கிட்டு இருக்காங்க. இதில் இருக்குது, நல்லா இருக்குது. Because இது வந்து சிட்டி கம்யூட்டர், டாப் எண்டுக்காக ஓட்டுற பைக் இல்லை, அதுக்குமே கொடுக்குறாங்க. பட் இதில் இருக்குது, அதை மென்ஷன் பண்ணி சொல்லணும்ல, ஹைலைட்டாக அவங்க ஒன்று இருக்குது. மற்ற பைக்கில் தூக்குற கண்டிஷனில் இப்போ இருக்குது. தென் ரியர் செக்ஷனை பொறுத்த வரைக்குமே வந்து உங்களுக்கு ஃபைவ் ஸ்டெப் அட்ஜஸ்டபிள் இருக்குது. சஸ்பென்ஷனை பொறுத்த வரைக்குமே வந்து நீங்கள் வண்டி எடுக்கும் போதே கரெக்டான டியூனிங்கில் வச்சு ஓட்டும் போது வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணி ஓட்டலாம். இல்லைனா பேக் பெயின், ஷோல்டர் பெயின் இதெல்லாம் ஈஸியாக வந்துடும். நீங்கள் செவன்ட்டி கேஜி ப்ளஸ் இருந்தீங்கன்னா அது தாராளமாக லாஸ்ட் ஸ்டெப் ஃபைவ் ஸ்டெப் அட்ஜஸ்டபுளாக ஃபிஃப்த் ஸ்டெப் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வண்டியோட எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நீங்கள் ஓட்டலாம். பெயின் எல்லாம் கொஞ்சம் வந்து கம்மி பண்ணிக்கலாம். தென் அப்படியே நம்ம ரியர் செக்ஷன் பொறுத்த வரைக்குமே வந்து இங்கே ஒன் ஃபார்ட்டி செக்ஷன் டயர் தந்திருக்காங்க. பெட்டர், நம்ம கட்டடிச்சு ஓட்டுறதுக்குலாம் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்லி அவங்க ஒன் ஃபார்ட்டி கொடுத்துருக்காங்க. தென் இதுக்கு வந்து சிங்கிள் பிஸ்டன் கலிப்பர் தான் இருக்குது. டூ தேர்ட்டி எம்எம் டிஸ்கில் வந்து சிங்கிள் பிஸ்டன் கலிப்பர் அவங்க ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
எனக்கு பர்சனலாக ஃப்ரண்ட்டை விட பேக் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நான் வந்து இப்போ வரும்போது ஷோரூம்லேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஃப்ரண்ட்டை விட பேக்லேயே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. ஃப்ரண்ட்டுமே அதை விட கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. இதை மட்டும் நம்புறதில்ல, ரெண்டில் எது எது பிடிச்சாலுமே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக உங்களுக்கு பிரேக்கிங் இருக்கும். தென் ரியர் செக்ஷனை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஃபுல் எல்இடியில் தான் இருக்குங்க. Danger light and indicator everything is L E D, நல்லா இருக்குது. ரியர் செக்ஷன் பார்க்குறவங்களுமே வந்து அவங்க இந்த பேனல் நீங்கள் பார்க்கலாம், அது வந்து தண்ணி அடிக்காமல் இருக்கிறதுக்கு அதுவுமே வந்து பர்பஸ்ஃபுல்லாக இருக்குது. தென் மழை சீசனில் தான் நமக்கு ரியல் டைமாக தெரியும் பர்பஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே, நம்ம ரியல் டைம் டெஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். யாரும் என் டூ ஃபிஃப்டி வச்சுருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மழை டைமில் வந்து சேறு மேலே அடிக்குதா, சேறு வாருதா, இல்லை கீழேயே வந்து முடிஞ்சிருதாங்கிறத மறக்காம மென்ஷன் பண்ணி விடுங்க கைஸ். இங்கே சீட்டை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சாஃப்டராக தான் இருக்குது. மைலேஜ் டெஸ்ட் பண்ணிவிட்டு சீட் எந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி கடைசியாக ஃபீட்பேக் போடுறேன். தென் இந்த சீட் ஹைட்டை பொறுத்த வரைக்குமே வந்து seven ninety five mm, ground கிளியரன்ஸை பொறுத்த வரைக்குமே வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் எம்எம் இருக்குது. மோஸ்ட்லி பஜாஜ் ப்ராடக்ட் எதுலையுமே வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் சற்ற பிரச்சனையே இருக்காது. நம்ம இப்போ வந்து நான் சிக்ஸ் ஃபீட் எனக்கு வந்து இந்த பைக் எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். ஆல்சோ வந்து ஒரு ஃபைவ் டென் ஃபைவ் லெவன் அந்த ரேஞ்சில் இருக்க பர்சனையும் போடுறேன், அதையும் பாருங்கள். எஸ், எனக்கு இங்கே எங்கேயுமே தட்டல, கரெக்டாக ஃபிட்டான மாதிரி இருக்குது. பட் எங்கேயுமே தட்டல. லுக்குமே வந்து நல்லா ஸ்போர்ட்டிவாக தான் இருக்குது. பட் ஃப்ரண்ட்டில் பேக்கில் தள்ளி இல்லாமல் ஒரே ஃபிக்ஸ்டு பர்சனாக வந்து நமக்கு பேக் சீட்டை கரெக்டாக பேக் சீட் சப்போர்ட் இருக்குல்ல, அதோட நம்ம உட்கார்ற மாதிரி தான் இருக்கும். சிக்ஸ் ஃபீட் இருக்கீங்கன்னா அதுக்கு கம்மியாக இருக்கும்போது முன்னாடி பின்னாடி தள்ளி உட்கார்றது நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு ஃபைவ் டென் அந்த ரேஞ்சில் இருக்க பர்சன் உட்காந்துருக்காங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் எக்ஸாக்டாக இந்த பிளேஸில் பார்க்கலாம். நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த டேங்க் பீஸில் வந்து எனக்கு கரெக்டாக அந்த ரெட் லைனில் டச் ஆகிட்டு இருந்துச்சு. பட் இங்கே வந்து இந்த ஃபைவ் டென் ரேஞ்ச் வரும்போது நல்லாவே கேப் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சிக்ஸ் ஃபீட் இருந்தீங்கன்னா கரெக்டாக ஃபிட் அண்ட் ஃபினிஷ் பண்ண மாதிரி இருக்கும். அதுக்கு கொஞ்சம் கம்மியாகும் போது இந்த டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்கலாம். என்னமே ஹைட்டு கம்மியாகும் போது என்னமே நல்லா கேப் இருக்கும். அந்த பேனல் டேங்க் ஃபியூல் டேங்கிட்ட நல்லா நீங்கள் பேனல் கேப் பார்க்கலாம். தென் நம்ம இப்போ ஒரு ஸ்ட்ரைட்டாக ரைட் ரிவ்யூ பார்த்துடலாம். அதில் petrol half of the litre இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் தான் இருக்கும். டூ ஹண்ட்ரட் எம்எல் தான் பெட்ரோல் இருக்கும். அந்த பெட்ரோல் முடிஞ்ச உடனே மைலேஜஸ் நம்ம பண்ணிடலாம். ஹாஃப் ஆஃப் the litre ஊற்றி city as well as highway எந்த மாதிரி மைலேஜ் கிடைக்குங்கிறத பார்ப்போம். Let's get into the video guys.
Ride போயிடலாம். இதில் ஆக்சுவலி ஒரு ஹண்ட்ரட் எம்எல் ஆஃப் பெட்ரோல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஃப் பண்ணோன்னா ஒரு half litre of the petrol ஊற்றி என்ன மாதிரி மைலேஜ் வருது city as well as highway. இதில் வந்து நான் rider as well as pillion ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போக போகிறோம். ரெண்டு பேர் வெயிட்டை அப்ராக்சிமேட்டாக பார்த்தா ஒரு ஒன் ஃபார்ட்டி கேஜி. அந்த வெயிட்டை வச்சு எந்த மாதிரி மைலேஜ் வருதுன்னு பார்த்துடலாம்.
ஆக்சுவலி இந்த வண்டி வந்து ஸ்போர்ட்டியராக ஸ்போர்ட்டியர் லுக். இது வந்து எப்படி சொல்கிறது, அப்ரைட்டான போஸ்டர் இல்லை, ஸ்போர்ட்டியரான லுக் இது. இந்த ஒன் டேப் ஆப்ஷனில் அதில் இல்லை போல் கைஸ். ஆக்சுவலி பெட்ரோல் காலின்னு நினைக்கிறேன், கொஞ்சம் இருக்குது. வைப்ரேஷன் பொறுத்த வரைக்குமே வந்து சீட்டில் எவிடெண்ட்டாக தெரியுது. Because இந்த டேங்க் வந்து பிளாஸ்டிக் கிடையாது, மெட்டல். அதனால் இங்கே அந்தளவுக்கு தெரியல. இந்த பேனலில் தெரியுது. அண்டர் ஃபோர் தௌசண்ட்குள்ளே எந்த வைப்ரேஷனுமே தெரில. எஸ், ஃபைவ் தௌசண்ட்லேயே சீட்டில் எவிடெண்ட்டாக ஃபீல் பண்ணலாம். எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் வந்து லிமிட்டர் பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணும்போது ஃபுட் பேக்லேயே சேர்ந்து வைப்ரேஷன் தெரியுது. எஸ், நம்ம இப்போ ஸ்ட்ரைட்டாக ரெகுலே போயிடலாம். நம்ம இப்போ வந்து அஞ்சு கீர், இது ஆக்சுவலி ஃபைவ் ஸ்பீட், எந்த மாதிரி ஃபைவ் ஸ்பீடும் போட்டு எந்த ஸ்பீடில் க்ரூஸ் பண்ணலாங்கிற பார்க்கலாம். பிஃபோர் that ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இது வந்து ஸ்லிப்பர் கிளச்சுங்க, சூப்பராக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பிஃபோர் that நம்ம ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் வீடியோவும் பண்ணியிருப்போம், அதை நான் கார்டில் தர, அதை செக் பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லா இருக்கும் உண்மையாகவே, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. எஸ், இன்னொன்று சொல்லணுன்னா இதில் வந்து சார்ஜிங் சப்போர்ட்டுமே இருக்குது. யூஎஸ்பியிலேருந்து நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஹோல்டர் வச்சிட்டிங்கன்னா அழகாக இருக்கும். எனக்கு இது ஆக்வர்டாக தெரிஞ்சுது, பட் பர்பஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது கிளிப்பானுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக இதில் இதிலே கொடுத்துருக்காங்க. தென் சிம்பிள் தாங்க. இதில் கொஞ்சம் ஹைலைட் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரௌன் கலர் ஸ்டாப் கொடுத்து இந்த சுவிட்ச் கீர் செக்ஷனை வந்து வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கிறாங்க. தென் பஜாஜுக்கே உரிய இந்த ஒயிட் கலர் லைட் எப்படியும் ஆல்மோஸ்ட் நம்ம மைலேஜ் டெஸ்ட் முடிக்கும் போது நைட் ஆயிரும்னு நினைக்கிறேன். அந்த டைம்லலாம் என்ன கொஞ்சம் க்ளோவிங்காக நல்லாயிருக்கும். High beam, low beam. Yes, இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா இங்கே நீங்கள் ப்ரொஜெக்டர் ஹெட்லைட் ஃப்ரண்ட்டில் பார்த்துருக்கலாம். அதை வந்து இங்கே ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஆஃப் பண்ணிட்டா டே டைம் டிஆர்எல் மட்டும் உங்களுக்கு எரியும், நார்மல் லைட் ஆஃப் ஆயிரும். ஆல்சோ அவ்வளோதாங்க. எலக்ட்ரானிக்ஸ் ரொம்பலாம் இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்குள்ள நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க வீடியோஸ் கூட. இதெல்லாம் வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்கும். தென் ரியல் டைம் மைலேஜ் இப்போ வந்து அரௌண்டு ஃபோர்த்து கியர் போட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே போகிறேன். Okay, good. நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்கும், அது என்னென்னா இந்த வண்டி எடுக்கிறதுக்கு நான் டாமினார் டூ ஃபிஃப்டி எடுத்துக்கலாம், டியூக் டூ ஃபிஃப்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. Because இதில் பவர் கொஞ்சம் கம்மி தான். ரெண்டு வண்டிக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஆயில் கூல்டு இன்ஜின், அது வந்து லிக்விட் கூல்டு இன்ஜின். ரெண் இதுதான் ஃபஸ்ட் டிஃப்ரென்ஸு. இது வந்து சிட்டி கம்யூட்டருக்காகவே விட்ட பைக்கு, அது வந்து பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட். அவங்க மோஸ்ட்லி லிக்விட் கூல்டு வண்டி எல்லாமே பர்ஃபார்மன்ஸ்க்கு தான் ரிலேட்டடாக இருக்கும். எஸ், ஆல்மோஸ்ட் ஃபியூல் டன்னு நினைக்கிறேன். ஃபியூவல் ஓவருங்க, கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. ஒரு டைம் ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். சுத்தமாக ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஹாஃப் லிட்டர் ஊற்றி டெஸ்ட் பண்ணிடலாம்.
Yes, completely over. நீங்கள் வந்து இதில் ஓட பார்க்கலாம், ஃபார்ட்டி ஒன் கிலோமீட்டர் இருக்குது. நான் ஒரு ஃபோட்டோவுமே நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ஆக்சுவலி இது நைட் டைம் ஆகும்போது கேமரா அந்தளவுக்கு தெரிய மாட்டேங்குது. லாஸ்ட் டைம் ஆர்எஸில் அதை நோட் பண்ணேன். ஸோ ஒரு ஃபோட்டோ வந்து இப்போ உங்களுக்கு அட்டாச் பண்ணிடுறேன். அதில் வந்து ட்ரிப் ஏ ட்ரிப் பி ரெண்டுமே ஜீரோ இருக்கும். நான் உங்களுக்கு ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம half litre of the petrol ஊற்றி ஸ்ட்ரைட்டாக மைலேஜ் டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். Yes, half litre of the petrol. Yes guys, petrol ஊற்றியாச்சு. நம்ம இப்போ ஸ்ட்ரைட்டாக மைலேஜ் டெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்ஜெக்ட் வண்டியை பொறுத்த வரைக்குமே இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம் ஸ்ட்ரகிள் ஆனது. இப்போ நம்ம பெட்ரோல் ஊற்றிட்டோம். எஸ், என்னது இது? இன்ஜெக்ட் வண்டியில் இது ஒன்று தாங்க ஹைலைட்டு. பெட்ரோல் ஊற்றினோடனே ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. ஒரு டூ செல்ஃப் அடிக்கிறீங்க, மூணாவது செல்ஃபில் வந்து அது ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா ஸ்ட்ரெயிட் இன்ஜெக்டரில் டேங்க்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துருப்பாங்க. எஸ், ட்ரிப்பே வந்து இப்போ ஜீரோவில் இருக்குது. ஓடவுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபார்ட்டி ஒன் கிலோமீட்டர் ரன் ஆகிருக்கு. என்ன ஒரு விஷயம் சொல்ல போனால், பஜாஜில் வந்து அந்த பவர் மூட்ஸை வந்து ஏபிஎஸ்க்காக நினச்சிட்டாங்க போல். அதாவது என்ன, இந்த காமெடியில் நீங்கள் பார்க்கலாம், சொம்பு மாப்பிள்ளை வந்து சொம்பில் தண்ணி தான் கேட்டிருப்பாரு வடிவேல் காமெடியில். கடைசியில் சொம்பு இருந்தால் தான் கல்யாணமே பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி புரிஞ்சுக்கிட்டாங்களாட்டிருக்கு. பவர் மூடுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் பவர் வந்து twenty horse power, then fifteen horse power beginner ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அந்த மாதிரி எதிர்பார்த்தேன். பட் இங்கே அப்படியே உல்ட்டாவாக இருக்குது. பவரை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, பவரை இன்ஜினுக்கு கொடுக்காம ஏபிஎஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ ரோட்டில் போகும்போது ஒரு பைட் இருக்கும், தென் ட்ரெயினில் போகும்போது ஒரு மாதிரி இருக்கும், ஆஃப் ரோட்டில் போகிற மாதிரி ஒரு மாதிரி பைட் இருக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ், வேறு ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. அவங்க பவர் மோடை வந்து இதுக்கு கொடுத்துட்டாங்க, ஏபிஎஸ்க்கு கொடுத்துட்டாங்க, இன்ஜினுக்கு கொடுக்காம. அதுவுமே நல்லா தாங்க இருக்குது. பவர் நம்ம என்ஜாய் பண்ணி ஓட்டலாம். ஏபிஎஸ் நம்ம சென்சிட்டிவாக வேணும்னா ரோட்டில் போ வச்சு ஓட்டிக்கலாம். தென் ட்ரெயினில் வச்சா கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கும். அப்புறம் நம்ம ஆஃப் ரோட்டில் வச்சா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விட்டு விட்டு பிடிக்கும், அவ்வளோதான். பட் ஸ்கிட் ஆகிற அளவுக்குலாம் இல்லை. பவர் மோடை நமக்கு ஏபிஎஸ்சில் கொடுத்துட்டாங்க. விட்டு விட்டு பைட்டிங் வந்து கொஞ்சம் விட்டு விட்டு கொடுக்கும், அவ்வளோதான். ஸ்பீட் அரௌண்ட் வந்து ஓகே, இது சிட்டி பைக் தான், ஒரு சிக்ஸ்டி கிலோ ஓட்டலாம். பட் ஃபார்ட்டி கிலோ எனக்கு தெரிஞ்ச மெனுவராக தெரியல. Third gear, fourth gear, yes, இது வந்து ஒத்துக்காதுங்க. அஞ்சாவது கியர் போட்டு நாற்பதில் ஓட்டுறதுக்குலாம் ஒத்துக்க மாட்டேங்குது.
ஓகே, அஞ்சு கீர் போட்டு ஃபிஃப்டியில் ஓட்டுறது ஓகே. ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் வீடியோவில் நான் போட்டிருப்பேன், அதில் பாருங்களேன். அதில் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போட்டேன். மைக் அதில் வந்து ஒழுங்காக கேட்காதனால எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, மைலேஜ் டெஸ்ட் மாதிரி போட்டிருப்பேன். பட் அது வந்து தேர்ட்டி டூ தேர்ட்டி ப்ளஸ்லேயே வந்து ஆறு கீரும் போட்டு ஓட்டலாம். பட் இது அஞ்சு கீரும் போட்டால் ஃபிஃப்டி ஓட வச்சிருது, வேறு வழி இல்லை. நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு டென் கிலோமீட்டர் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியானா இது மேபி ஃபைவ் ஸ்பீடு ஒரு மைலேஜ் கிடைக்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, ஒரு டுவெண்ட்டி வச்சுக்கலாமே. டூ ஃபிஃப்டி சிசி அதிக மைலேஜ் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் ஒரு ஃபார்ட்டியில், அதாவது ஒன் லிட்டருக்கு நம்ம ஃபார்ட்டி வச்சுக்கலாம். ஹாஃப் லிட்டர் ஊற்றிருக்கேன். City as well as highway ரெண்டுக்குமே மாற்றி மாற்றி ஓட்டும் போது ஒரு டுவெண்ட்டி கிட்ட வர வாய்ப்பு இருக்குது. பார்த்துருவோம் கைஸ். ஆக்சுவலி it's good ஸ்பீடுங்க, நல்ல ஸ்பீடு தான். ஓகே, அஞ்சு கீர் போட்டு அது ஐம்பதுமே ட்ராக்டபுளாக இல்லை. ஹைவேல ஓட்டும் போது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு வச்சு தான் போகணும் போல். நான் கரெக்டான ஸ்பீடான ஸ்பாட் எதுன்னு நான் இப்போ சொல்கிறேன். என்ன ரீசன் சொல்லி ஆகணுங்க. Actually rider as well as pillion ரெண்டு பேருமே உட்காந்துருக்கோம். அது இல்லாமல் ஹாஃப் சைடு வந்து மறைச்சிக்குது. பட் பின்னாடி வர வெஹிக்கிளை வந்து கிளியராக எடுத்து காமிக்குது. இங்கே கை வச்சு மறைக்கிறது. ரைடிங் ஜாக்கெட் நீங்கள் போட்டு டிரைவ் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட இதில் எந்த ப்ராப்ளமே இல்லை. கிளியராக பின்னால் யார் வராங்கங்கிறது நம்ம கை மறைக்காமல் பாதி செக்ஷன் அப்படியே தெரியுது. ஒரு ஃபார்ட்டி செக்ஷன் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம கை மறைச்சிக்குது. பேலன்ஸ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து பின்னாடி வர வியூ கிளியராக தெரியுது. நம்ம லைட்டாக திரும்பி பார்த்தாலே போதும், நம்ம தலையை திருப்பி பார்க்கணும் கூட அவசியம் இல்லை, கண்ணை மட்டும் திருப்பி பார்த்தாலே போதும். Mirror more or less useful, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மோஸ்ட்லி மிரர்லாம் யூஸ் பண்ணுங்கள். மிரர் கழட்டி சீனுக்காக ஓட்டுறேன்னு பார்க்காதீங்க. ஹைவேல போகும்போது ரொம்ப ரிஸ்க் ஆயிரும். ஸோ எப்போவுமே வந்து மிரர் யூஸ் பண்ணி ஓட்டுறது நல்லது. தென் ரெஸ்பான்சிபிளாக ஓட்டுங்க. டாப் அடிக்கலாம், ஆள் இல்லாத இடத்துல டாப் ஓட்டுறது ப்ராப்ளம் இல்லை. நம்ம சேஃப்டியும் முக்கியம், ஆப்போசிட்டில் வரவங்க சேஃப்டியும் முக்கியம். மோஸ்ட்லி ரேஸில் பண்ணாதீங்க, பண்ணுங்க, பட் ஆள் இல்லாத ரோட்டில் பண்ணுங்க. ஆள் இல்லாத ரோடு மீன்ஸ் எப்படி சொல்கிறது, மோஸ்ட்லி ட்ராக்ல யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி இந்த சைட்லாம் வந்து இல்லை, ரோட் சைடே நான் வரல. மேபி நீங்கள் இப்போ அந்த சைடில் அந்த பிரிட்ஜ் ஒர்க் எதுவும் போகுதுன்னா அந்த சைடில் மோஸ்ட்லி யாரும் வரமாட்டாங்க. அந்த அந்த மாதிரி இடத்துல வேணால் நீங்கள் ஓட்டலாம். அதேமாதிரி பர்மிஷன் வாங்கி டாப் அடிக்கிறதெல்லாம் பண்ணுங்க. இல்லைன்னா மோ மோஸ்ட்லி ஸ்ட்ரெயிட்டாக ட்ராக்குக்கே போயிருங்க. ரோட்டில் ஓட்டுறது யாராச்சும் ஒருத்தர் பார்த்து போய் சொன்னாங்கன்னா நமக்கு தான் ப்ராப்ளம் ஆகும்.
பிரேக்கிங்குமே நல்லா இருக்குது. அந்த இடத்துல வந்து சடன் பிரேக்கிங் தான் அடித்தேன். நாங்கள் ஸ்பீட் பிரேக்கர் இருந்ததே பார்க்கல. ஓகேங்க, குட். அந்த கீர் ஒவ்வொன்றா டவுன் பண்ணி வரும்போதும் எனக்கு வீல்ஸ் கிட்டான மாதிரி இல்லை. ஆஸ் வெல் அஸ் நான் ரெண்டு பேக் பிரேக்கை பிடிச்சேன், கியர் டவுன் பண்ணேன், பக்காவாக இருந்துச்சு. ஒரே இடத்துல மட்டும் ஸ்லைட்டாக இழுத்த மாதிரி இருந்துச்சு. பட் எனக்கு வீல் வாபிளாகி வெளியே தள்ளி விடுற மாதிரி ஒரு ஃபீல்லாம் இல்லை. டவுன் ஷிஃப்ட் பண்ணுறதெல்லாம் நல்லா இருக்குங்க. அது வந்து நான் கண்டென்ட்டுக்காக எடுக்கல, ஆக்சுவலி நான் பார்க்கவே இல்லை. நான் இங்கே வந்து மோட் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா ஸ்பீட் பிரேக்கர் பிரேக் அடிச்சு தான் பக்காவாக நிற்கிது. இந்த வண்டியில் இன்னொரு ஹைலைட் என்னன்னா, ஒரு சில வண்டியெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், ஃப்ரண்ட் பிரேக் நல்லாயிருக்கும், பேக் பிரேக் கம்மியாக இருக்கும். பட் இந்த வண்டியில் ரெண்டு பிரேக்குமே நல்லா இருக்குங்க. பேக் பிரேக்கை, அதாவது நீங்கள் ஒரு எமர்ஜென்சியாக பிரேக் அடிக்கும்போது பேக் பிரேக்கை கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் அடிக்கலாம், பக்காவாக நிற்கிது. ஃப்ரண்ட்டு பேக்கை கம்பேர் பண்ணும்போது இன்னுமே நல்லா இருக்குது. நான் ஃப்ரண்ட்டை ஏன் சொல்கிறேன்னா, ரெண்டாவது ஆப்ஷனாக சொல்கிறேன்னா, பேக்கே மோர் தென் இன்னஃப், ஃப்ரண்ட்டு வேண்டாம் அந்த மாதிரி கொடுத்து வச்சிருக்காங்க. பேக் ஃப்ரண்ட் பிரேக் வேண்டாம், இங்கே பேக் பிரேக்கே நல்லாவே மேனேஜ் பண்ணுது. டூ தேர்ட்டி எம்எம் பக்காவாக வேலை பண்ணுது. இதுக்கும் சிங்கிள் பிஸ்டன் கழிப்புறது. அது டாப் ஸ்பீடில் போய் ட்ரை பண்ணாதீங்க. நான் வந்து அரௌண்ட் ஒரு சிக்ஸ்டிக்குள்ளே செவன்ட்டிக்குள்ளே தான் மோஸ்ட்லி ஓட்டிகிட்டு இருக்கேன். அதனால நான் சொல்கிறேன், இந்த ஸ்பீடில் போய் நீங்கள் பேக் பிரேக்கே மோர் தென் இன்னஃப். கொஞ்சம் நான் ஸ்பீடு ஆக்சுவலி இந்த நான் கொஞ்சம் ஸ்பீடும் பண்ணி பார்த்தேன், அதுலேயுமே கொஞ்சம் ஸ்பீடாக ஒரு எயிட்டி நைன்ட்டி அந்த ரேஞ்சில் போய் சடன் எமர்ஜென்சி பிரேக்லாம் அடிச்சு பார்த்தேன். மோர் தென் இனஃபுங்க. ரெண்டு பிரேக்கு தென் கியர் டவுன் பண்ணிங்கன்னா பக்காவாக நிற்கும். நீங்கள் கியர் டவுன் பண்ணணும்னு அவசியமே இல்லை, இதுவே பக்காவாக நிறுத்துது. பட் ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் வந்து தேர்ட்டி ஃபார்ட்டிலாம் பண்ணுச்சு. அது கொஞ்சம் மன உளைச்சலாக தான் இருக்குது. டூ ஹண்ட்ரட் அப்படி பண்ணும்போது டூ ஃபிஃப்டி கொஞ்சம் ட்ராக்டபுளாக வச்சிருக்கலாம். Because இது வந்து சிட்டி கம்யூட்டர்ல, சிட்டி கம்யூட்டராக இருக்கும்போது கொஞ்சம் மைலேஜ் ஃபோக்கஸ்டுங்கிறத விட கியர் ட்ராக்ஷன் அவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. Because நம்ம மோஸ்ட்லி சிட்டியில் தான் ஓட்ட போகிறோம், அதில் வந்து லோ எண்டில் இருந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு ஒரு ஃபீட்பேக். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிற கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். நேக்கட் ஸ்போர்ட் என்ன அளவுக்கு பண்ணுமோ அந்த கான்ஃபிடென்ட் இதில் இருக்குது. கான்ஃபிடென்ட் மிஸ் எல்லாம் ஆகலை, நல்லாவே இருக்குது. சஸ்பென்ஷன் சாஃப்டாக தாங்க இருக்குது. இப்போ வரைக்கும் ஓட்டிட்டேன். இந்த லைனில் வரும்போது ரொம்பவே சாஃப்டாக ஆக்ட் ஆகுது, ஹார்டராக தூக்கி போடல. பட் ஆர்எஸ்ல அது தோணுச்சு. நம்ம செட்டிங்ஸை கரெக்டாக வச்சுட்டா கரெக்டாக இருக்கும். இதில் எனக்கு தெரிஞ்ச ஃபிஃப்த் ஸ்டெப்பில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து நல்ல ஃபீட்பேக் இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு போன போதெல்லாம் எனக்கு தெரில, அதாவது தூக்கி தூக்கி போட முடியலங்க guys. அதெல்லாம் வந்து இல்லை, நல்லா சாஃப்டாகவே ஆக்ட் ஆகுது.
லைட் டெஸ்ட்டுமே பண்ணிடலாம் கைஸ். இப்போ ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எஸ், லைட்டாக தான் தெரியுது. அதாவது நம்ம பார்க்கும் போதே லைட்டாக தான் தெரியுது, கேமராவில் அந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில. கண்டிப்பாக நம்ம பிரைட்னஸ் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்துடலாம் கைஸ். ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும், என்னோட சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் மறக்காமல் இதை பண்ணுங்கள். நீங்கள் வண்டியை எடுக்கும்போது கரெக்டான டயர் ப்ரெஷர், என்னோட ரெக்வஸ்ட் இது, நீங்கள் வண்டி எடுக்கும் போதே வந்து கரெக்டான டயர் ப்ரெஷர் வச்சுக்கோங்க. அதாவது இப்போ நீங்கள் பெட்ரோல் பங்க்லாம் போனீங்கன்னா தேர்ட்டி ஃபார்ட்டி தான் வைப்பாங்க. அது வந்து அட்வைசபிளான ப்ரெஷரே கிடையாது. டயர் லைஃப் வந்து சீக்கிரம் காலி ஆயிரும். ஆல்சோ உங்களுக்கு பேக் பெயின் வரக்கெல்லாம் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. டயருமே மேஜர் ரோல் பண்ணுங்க. நீங்கள் என்னதான் சஸ்பென்ஷனை டியூன் பண்ணி வச்சாலும் டயர் வந்து மேஜர் ரோல் பண்ணும். டயரோட லைஃப் இன்க்ரீஸ் ஆகலாம். நீங்கள் வைக்கிற ப்ரெஷரை கரெக்டாக வச்சு பார்த்தீங்கன்னா டயர் லைஃப் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். தேர்ட்டி ஃபார்ட்டிலாம் வைக்காதீங்க. இதோட எக்ஸாக்ட் ஆனது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஃப்ரண்ட்டில், பேக்கில் வந்து தேர்ட்டி டூ இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் புக் மேனுவலில் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க எக்ஸாக்டாக எவ்வளோ வருதுன்ட்டு. அந்த மாதிரி வச்சு நீங்கள் டயர் ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணி ஓட்டுறப்போ உங்களுக்கு சஸ்பென்ஷன் இன்னுமே சாஃப்டாக அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். நீங்கள் ஒவ்வொரு குழியில் ஓடும் போதும் நல்லா இம்பாக்ட் தாங்கும். இதுவே நீங்கள் தேர்ட்டி ஃபார்ட்டி வச்சிங்கன்னா ஓவர் ப்ரெஷர், அது கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் தாங்காது. தூக்கி தூக்கி போடுற ப்ராப்ளம் எல்லாமே இருக்கும். ஸோ வந்து பெட்டர் நீங்கள் கரெக்டான ஏர் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுங்கள். சஸ்பென்ஷன் முக்கியமாக கரெக்டான டியூனிங் வச்சு ஓட்டுங்க. எப்போவுமே அந்த பேக் பெயின் ப்ராப்ளம்ங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கவே வேண்டாம். நல்லா இருக்கும் கைஸ். எல்லா வண்டியோட சஸ்பென்ஷனும் நல்லா தான் இருக்கும். நம்ம பண்ணிக்கிறது தான். நம்ம வண்டி எடுக்கும் போது இருக்க அட்ஜஸ்ட்மெண்ட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம வச்சு ஓட்டுறதுனால தான் பேக் பெயின்லாம் ஈஸியாக வந்துடுது நமக்கு. ஸோ டயர் ப்ரெஷர் வந்து எப்போவுமே கரெக்டாக வச்சு மென்ஷன் பண்ணுங்கள், மெயின்டைன் பண்ணுங்கள். சரி, டயர் ப்ரெஷர் வந்து எப்போவுமே கரெக்டான இதில் வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். ஆல்சோ சஸ்பென்ஷன் ரெண்டுமே கரெக்டாக வச்சிங்கன்னா பக்காவாக இருக்கும். எஸ், நீங்கள் இப்போ பார்க்கலாம் க்ளோ ஆரம்பிச்சிச்சுல. பஜாஜோட ஐக்கானிக்கே தாங்க. சுவிட்ச் கிட்ஸ் பக்கத்தில் எல்லா இடத்துலையும் க்ளோ ஆகிட்டே இருப்பான். ஆக்சுவலி ஃபியூவல் கட் ஆஃப் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இப்போ வந்து கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் கிலோமீட்டர்கிட்ட ரன் ஆகிட்டு இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹைவேலேயே முடிச்சிட்டாங்க. நான் சிட்டிக்குள்ளே போகலான்னு நினச்சேன், பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வெளியே போனதே தெரில. சிட்டிக்குள்ளே இன்னும் கொஞ்சம் கேப் இருக்கும். ஹைவே மைலேஜ் தான் இப்போ மோஸ்ட்லி நான் போட போகிறேன். சிட்டி மைலேஜ் பொறுத்த வரைக்கும் ஒன் ஆர் டூ கம்மியாக வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். அதிகமாகலாம் இருக்காதுங்க. ஒரு த்ரீ டு ஃபோர் வச்சுக்கலாமே. இதில் கிடைக்கிறது வந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர் மைனஸ் ஆகும், அவ்வளோதான். ஸ்வீட்டரான ஸ்பாட் பொறுத்த வரைக்குமே வந்து சவுண்டே நல்லா இருக்குது. பட் லோ எண்டில் நம்ம ஓட்டுறதுக்கு சான்சஸ் ரொம்பவே கம்மி தான். டாப் எண்டு போகுங்க, ஆனால் நான் டாப் எண்ட்லாம் ட்ரை பண்ணல. Because நீங்கள் நிறையா சேனல் டாப்லாம் பார்த்துருப்பீங்க. பட் நான் ஒரு சில விஷயம்லாம் நானே வந்து நிறையா சேனல் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன், அவங்களே தரதில்லை. ஸோ இதை நம்ம எக்ஸ்க்ளூசிவாக போடணும்னு சொல்லி நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன்.
எஸ், காலிங்க. Mileage around sixteen point six இப்போ கிடச்சிருக்கு. கம்ப்ளீட்டாக அங்கே ஆஃப் ஆயிடுச்சு. நம்ம ஒரு ரெண்டு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ போகுதுன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ஒரு எயிட்டீன் வரும்னு நினைக்கிறேங்க. மைலேஜ் ஓவருங்க, அவ்வளோதான். எக்ஸாக்டாக பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. ஒரு ஃபோட்டோவுமே உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ஆப்போசிட்டில் லைட் அடிக்கும் போது உங்கள் கண்ணு ஃப்ளாஷு தாங்க, சுத்தமாக தெரியாது ஃப்ரண்ட்டில். ஆப்வியஸ்லி அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஆக்சுவலி நம்ம லைட்டு ஃபோக்கஸ் சுத்தமாக தெரிலங்க. ஆப்போசிட்டில் லைட்டு ஹெவி அடிக்கும் போது பைக்கோட லைட் சுத்தமாக தெரியல எனக்கு. பட் நார்மலாக நீங்கள் ஒரு ரோட்டில் ஓட்டுறீங்கன்னா இப்போல்லாம் முன்னாடி ஒரு டேஞ்சர் லைட்டை பளிச்சுன்னு மூஞ்சில் அடிச்சிட்டு இருக்கு. இப்போவுமே வந்து நம்ம வண்டியோட லைட்டு ஹெவியாக தான் தெரியுது. இந்த ப்ரொஜெக்டர் நல்லா இங்கே வேலை பார்க்குது. அந்த லைட் நமக்கு ஃபேஸில் ரிஃப்ளெக்ட் ஆனால் கூட ரோடோட விசிபிலிட்டி வந்து எனக்கு கன்வெர்ட் ஆகலை, வேறு பக்கம் டைவெர்ட் ஆகாமல் ரோட்டில் ஃபுல் விசிபிளும் எனக்கு கண்ணுக்கு தெரியுது. கேமராலாம் எப்படி கேட்ச் ஆயிருக்குன்னு எனக்கு தெரில. பட் குட்டுங்க. லைட்டை பொறுத்த வரைக்குமே குறை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
சிசி அதிகமாக அதிகமாக மைலேஜ் ஆப்வியஸ்லி கம்மி தான் ஆகும். ஹைவேல நம்ம மைலேஜ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கான்ஸ்டண்ட்டாக ஒரு செவன்ட்டியில் நீங்கள் க்ரூஸ் பண்ணுறீங்க, எயிட்டியில் க்ரூஸ் பண்ணுறீங்கன்னா நல்லா மைலேஜ் எடுக்கலாம். பட் நம்ம அடிக்கடி கீர் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி ஓட்டும்போது எல்லா வண்டியிலுமே மைலேஜ் கம்மி தாங்க ஆகும். நீங்கள் எக்ஸாம்பிள் ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடில் பார்க்கலாம், அதுலேயுமே நல்ல மைலேஜ் தர வண்டி தான், அதுவுமே கம்மி ஆகலையா? Same as this. என்ன வித்தியாசமான நேச்சராக இருக்குது. அதாவது அப்படியே அஞ்சு கீர் போட்டு தேர்ட்டி கிலோலாம் ஓடல, பட் கொஞ்சம் தட்டி ஓடுற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலுமே நாலு கீர் போட்டு தேர்ட்டி கிலோ ஓடுதுங்க. லைட் லெவல் எந்த மாதிரி தெரியுது அதை பார்க்குறக்காக தான் ஆக்சுவலி இந்த சைடு வந்தேன். இப்போ நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு தெரியுதுன்ட்டு. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் நல்லா விசிபிள் தெரியுதுங்க. இது இதை தாண்டி ஹை பீம் போடும்போது எஸ் மோர் தென் இனஃப். அடுத்தவங்க கண்ணு கடிக்கிற மாதிரிலாம் இல்லை, நம்ம ஃபோக்கஸ் வைக்கிற இடத்துல அழகாக விழுகிறான். ஆ பக்காவாக இருக்குங்க லைட்டு. ஹை பீம் நல்லா இருக்குது. லோ பீமோட high beam okay, but high beam எப்போவுமே யூஸ் பண்ணாதீங்க. லோ பீமில் ஓட்டி பழகுங்க. ஹை பீம் ஹைவேல மட்டும்தான், லோ பீம் தான் எப்போவுமே நமக்கு. டேர்னிங் ரேடியஸுமே நல்லா இருக்குங்க. சின்ன ஒரு கட்லேயே திருப்பிக்கலாம் நம்ம. நேக்கடு ஸ்போர்ட்டில் வந்து என்னென்ன பாசிட்டிவ்ஸ்னால், ஃபஸ்ட் எடுத்தோன்னே நம்ம சிட்டிக்குள்ளே கட்டடிச்சு ஓட்டுறதுக்கு பக்காவாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம டேர்னிங்கில் கட்டடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஷார்ட்டாக ரேஷியோவில் திரும்பும், ரொம்ப லாங்கில் போய் திருப்புற மாதிரி இருக்காது, ஷார்ட்டாக ரேஷியோவிலே திருப்பிக்கலாம். மூணாவது விஷயம் பார்த்துட்டிங்கன்னா ஃபேரிங். இதை நீங்கள் ஃபுல் ஃபேரிங் வச்சு ஓட்டும் போது எங்கே தட்டுமான்னு சொல்லிட்டு if you are beginner கண்டிப்பாக எங்கேயும் தட்டும், டயர் எந்த இடத்துல திரும்புது எங்கேயும் ஏற்றிடுவோம் அந்த மாதிரி ஒரு ஃபியர் இருக்கும். அது வந்து இந்த ஃபியர் இதில் வராது. தென் என்ன தான் வந்து ஃபுல் ஃபேரிங்கில் பவர் தாறுமாறாக ஏறினாலும் இனிஷியலில் வந்து நேக்கடு பைக் தான் எப்போவுமே. டாப்பில் வேணால் அவன் அடித்து தூக்குவான், பட் இனிஷியல் ஒரு நைன்ட்டி இப்போ இப்போவுமே வந்து ஸ்டில் டியூக் சீரீஸில் பார்த்துட்டிங்கன்னா டியூக்னு இல்லை, இதுலேயுமே என்எஸ்லையுமே வந்து நேக்கடு ஸ்போர்ட் ஆர்எஸ் இருக்குது, என்எஸ் இருக்குது. பட் என்எஸ் தான் ஃபஸ்ட்டு போகும். ரெண்டாவது தான் வந்து பின்னாலேயே பிரிச்சுட்டு ஆர்எஸ் வந்து ஓவர்டேக் எடுக்கும். நேக்கடு பைக்கோட ஸ்பெஷாலிட்டியே இதுதாங்க. ஈஸி டு மெனியூவர். சிட்டிக்குள்ளெல்லாம் கட்டடிச்சு கட்டடிச்சு ஓட்டுறதுக்குலாம் அருமையாக இருப்பான். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா இந்த என் டூ ஃபிஃப்டி இதில் வந்து இப்போ வரைக்குமே எனக்கு சீட்டில் பெயின் ஆகலை, நல்லா இருக்கு ஓட்டுறதுக்கு. இன்னுமே டயர்டான மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வரல. Because suspension நல்லா ஸ்மூ ரொம்ப ஸ்மூத்தர்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஸ்டிஃபர்னு சொல்ல முடியாது. ரெண்டு இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மீடியம் லெவலில் இருக்கனால டயர்டுமே ஆகலை, நல்லா இருக்குங்க உண்மையாக.
எஸ், நம்ம அப்படியே போய் ஷோரூமில் கண்டினியூ பண்ணுவோம்.
Finally get into the conclusion. இந்த வண்டியோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ப்ரோன்னு பார்க்குறது என்னன்னா இந்த வண்டியோட பிரேக்கிங் தான் சொல்லலாம். ஃப்ரண்ட் பிரேக்கை நீங்கள் மறந்துடுங்க, ஃப்ரண்ட் பிரேக்கை நீங்கள் பிடிக்க வேண்டாம். மோஸ்ட்லி இந்த பேக் பிரேக்கே எல்லா பக்கமும் ஈஸியாக டேக்கிள் பண்ணுது. ஃப்ரண்ட் பிரேக் வந்து நீங்கள் எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணலாம், but more than enough. Back பிரேக்கே எல்லா இடத்துலையும் ஈஸியாக பர்ஃபார்ம் பண்ணுது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா இந்த பைக்கில் ஸ்லிப்பர் கிளச் ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. இதுக்கு பிஃபோர் that video நான் சொல்லியிருப்பேன், அதில் இருக்குது. பட் இதில் என்னமே ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்குது. அது கிளச்சுங்கிறது ஒரு பூ மாதிரி போகுது. மூணாவது பாசிட்டிவ்னு பார்க்கும்போது இந்த வண்டியோட பவர் சொல்லலாம். த்ரீ தௌசண்ட் ஆர்பிஎம் அட்டன் பண்ணும்போது நல்லா அப்படியே இழுக்குது. பட் அதுக்கு மேலே போகுதா இல்லை, அதுக்கப்புறம் கிராஜுவலாக வச்சுக்குது. தென் கானன் பார்த்துருவோம். கானன் பொறுத்த வரைக்குமே வந்து ஃபஸ்ட்டு இந்த சீட் கம்ஃபர்ட் சொல்லலாம். நீங்கள் ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஓட்டும் போது ஓகே, அதுக்கு மேலே போகும்போது இங்கே கொஞ்சம் ட்ராபேக் இருக்குது. பட் ரைடருக்கு வந்து சூப்பராக இருக்குங்க, எங்கேயுமே பெயின் தெரியல. பில்லியனாக நீங்கள் ஒரு ஆக்சுவலி நான் போனதில் வந்து பில்லியன் வந்து ரைட் பண்ணார். அவருக்கு வந்து பேக்கில் பெயின் இருக்கும்போது ஃப்ரண்ட்டில் மாறி உட்காந்து ஓட்டும் போது எந்த பெயினுமே இல்லை. ரைடருக்கு பொறுத்த வரைக்குமே சீட்டு சூப்பராக இருக்குது. பட் பில்லியனுக்கு கொஞ்சம் பெயின் வரதா செய்யுது. ரெண்டாவது கானன் பொறுத்த வரைக்கும் இந்த டேங்க் பீஸ் வந்து கொஞ்சம் வைப்ரேஷன் இருக்குது. பட் இது மெட்டல் டேங்க்னால இங்கே தெரில, இந்த பீஸ் இங்கே இருக்கும்போது உங்களுக்கு ஸ்லைட்டான ஒரு வைப்ரேஷன் தெரியும். மற்றபடி இந்த வண்டியில் எனக்கு ஃபஸ்ட் இம்ப்ரெஷனில் இதுதான் தோணுச்சு. மோஸ்ட்லி வந்து ஹைவேல மட்டும் ஓட்டினால எனக்கு அந்தளவுக்கு ஹீட் ஜென்ரேட் தெரியல. மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து எந்த வண்டியை வந்து நம்ம மைலேஜ் டெஸ்ட் பண்ணலாம், அடுத்த ரிவ்யூ எது போடலாம்னு சொல்லிட்டு மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க guys.